சாய்ராம் வணக்கம். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு காரியம் செய்யறோம்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்சு அந்த காரியம் செய்யும் போது தடையாச்சுன்னா ஓகே. ஆரம்பிக்கிறதே தடையானா எப்படி இருக்கும் வாழ்க்கை? ஒருத்தர் அவர் ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்காரு, ஏதோ வேலையில் போயிட்டு இருக்காரு. வாழ்க்கையில் எப்படியாவது அடிச்சு பிடிச்சி மேல வந்து முயற்சி பண்றாரு. முயற்சி பண்றதுக்காக ஒரு தொழில் செய்யணும்னு ஆரம்பிக்கிறாரு. தொழில் செய்யணும்னு பிளான் பண்ணும்போதே தடை.
எனக்குன்னே வருவீங்களாடா?
அதையும் மீறி ரன் பண்ணி ஓடுறாரு. ஓடி ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. நினைச்சு ஒரு பேங்க்குக்கு போய் போறாரு. அவர் ப்ராஜெக்ட்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ண போறாரு. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ண போறாரு. ரெடி பண்ண ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அந்த பிரிண்ட் எடுக்க போறாரு. அது தடை, அதுவும் பிரேக் ஆகுது, கரண்ட் கட்.
விளங்கும்டா.
இது போல ஒவ்வொரு விஷயம், நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், இது போல நிறைய விஷயம் இருக்கு. அதுல இப்படி ஒவ்வொன்னா தடை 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 தடன்னு தடையா போய் அப்படி மீறி ஒரு ஜோசியர்கிட்ட போய் உட்காந்துருக்காரு. உட்காந்தான ஜோசியர் பார்த்துட்டு, எப்பா உனக்கு இப்ப இது சரியில்லை, இந்த கோயிலுக்கு போன்னு சொல்லியிருக்காரு. சொன்னவொடனே அந்த கோவிலுக்கு அவர் கிளம்புறாரு. கிளம்பி போலான்னு போகும்போது அவர் போற காரு ஆக்சிடென்ட்,
வரும் வராதுன்னு கலந்து சொன்னானே, அதுக்கு தானே அர்த்தம்.
அதுவும் தடை. மனுஷனுக்கு ஏறிடுச்சு, உச்சத்துக்கு போயிட்டார். அடப்பட அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து போய் வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டார். உட்காந்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ அவருடைய கடவுள் அனுகிரகம், அவருடைய நண்பர் ஒருத்தர் அவருக்கு ஃபோன் பண்றாரு.
ஹலோ, யார் வேணுங்க?
ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது அப்ப சொல்றாரு, என்ன பண்ற, பழைய ரொம்ப வெரி லாங் டைம் கழிச்சு பேசுறாங்க போல. பேசும்போது அவர் சொல்லியிருக்காரு, என் ஃப்ரெண்டு தான் இவர் அப்படின்னு. அவர் ஆக்சுவலா பேசுறது யாருன்னா என்னுடைய ஃப்ரெண்டு. அவர் சொல்லும்போது என்னுடைய நண்பர் தான், அவர்கிட்ட வேணா பேசலாம்னு சொல்லும்போது அவர்கள் யார் அவர் அப்படின்னும் போது அப்பதான் தெரியுது, நாங்கெல்லாம் சின்ன வயசுல ஒன்னா விளையாடின பசங்க, ஓகேங்களா, சின்ன வயசுல இருக்கும்போது. ஓ அப்படியா, அவனா என்ன பண்றான் அப்படின்னு அப்ப சொல்லும்போது அவர் ஆக்சுவலா சொல்ல போனா ஆச்சரியமா இருந்தது. அவருக்கு என்னை பத்தி ரொம்ப முழு விவரமும் தெரியல. நான் ஏதோ ஆன்மீகத்தில் இருக்குன்னு தெரியுது, எனக்கு வந்து முழு விவரமும் அவருக்கு தெரியல. அப்புறம் அப்படியா, எனக்கு ஐயோ எனக்கு ஒன்றும் தெரியலப்பா, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குப்பா, முதல்ல ஃபோன் பேசுவோம் அப்படின்ட்டு உடனே ஃபோன் என் நம்பருக்கு அடிச்சுட்டார். அடிச்சு இது போல சொன்னாரு. சொல்றான் அப்படின்னா இது போல விஷயம் சொன்னாரு. எப்ப இவன் அப்படி சரி அவன்கிட்ட போனை கொடு. நான் ரொம்ப டீசெண்டா சொன்னாங்களா, வாங்க வாடா போடான்னு பேசுற ஃப்ரெண்ட்ஸ் தானே, குழந்தைங்க எல்லாம் ஒன்னா இருந்தவங்க. கேட்கறேன் என்ன ஆச்சு உனக்கு, என்ன பிரச்சனை, இது போல இது தடா அது தடா அது தடா இது தடா. நான் சரி நீ ஒன்று செய், இங்க தானே இருக்க, உடனே கிளம்பி வா என்ன பாரு அப்படின்னு. சரி ஓகே கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னா. உடனேனா உடனேன்னு அர்த்தம் அப்படின்னு. இல்ல கண்டிப்பா நாளைக்கு நான் உன்னை வந்து பாத்துறேன். சரி ஓகே. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் போச்சு. அவர்கிட்ட இருந்து அவரும் வரல. எனக்கும் அது ஞாபகம் எல்லாம் மறந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் மற்ற ஒர்க்ஸ்ல நான் எல்லாம் மறந்தாச்சு. ஒரு 10 நாள் கழிச்சு எனக்கு திடீர்னு ஞாபகம் வருது, அவன் வரேன்னு சொன்னானே ஆளே காணுமே, என்னாச்சு தெரியலையேன்னு. நான் ஃபோன் பண்றேன். ஃபோன் பண்ணி அவனுக்கு அடிச்சுட்டு என்னடா ஆச்சு, அவன் வரேன் நான் வரவே இல்லை, அவன் நம்பர் கூட என்கிட்ட இல்லை அப்படின்னு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்றேன். அவன் சொன்னான் அவன் நம்பர் இதுதான் எனக்கு அனுப்புனா. அப்புறம் நானே ஃபோன் அடிக்கிற நம்பர் கூட நானே ஃபோன் அடிச்சு, ஏன் வரலன்னா உன்னை பார்க்க வரலான்னு டெய்லி ட்ரை பண்றேன், என்னால முடியல. மறுநாள் நான் கிளம்புனா பார்த்தா ஜுரம் படுத்துட்டேன், அதுவும் தடையாயிடுச்சு, எனக்கு என்ன பண்றது தெரியல. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சரி ஒன்று செய், நீ அங்கேயே இரு, நான் நாளைக்கு ஊருக்கு தான் வரேன், நான் வந்து உன்னை நேரில் பார்க்குறேன் அப்படின்னு. வீடு மட்டும் எதுன்னு சொல்லி எனக்கு லொக்கேஷன் போட்டு நான் வந்துடுறேன் சரின்னு சொல்லிட்டு நான் மறுநாள் நான் ஊருக்கு போறேன். போய் ஒரு 2 நாள் கழிச்சு அவனை போய் பார்க்குறேன். பார்த்துட்டு அங்கேயே உட்காந்து அவன் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு, சொந்த க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லையா, சரி ரொம்ப நாள் பழக்கம் இல்லைன்னா நண்பன் நண்பன் தானே. சரி நான் அப்புறம் அவன் ஜாதகத்தை எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு பார்த்தேன். இவனை விட்டா இவனுக்கு காரியம் நடக்காதுன்னு தெரியும். ஏன்னா அவ்வளோ ஜாதகத்துல பிரச்சனைகள் இருக்கு. எல்லா கிரகமும் முறுக்கிக்கிட்டு லெஃப்ட்ல பாத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இவன் என்னதான் பண்ணுவான்? ஏதோ ஒரு கிரகம் ஹெல்ப் பண்ணா கூட பரவாயில்லன்னா எல்லாருமே கோச்சிக்கிட்டு பின்னாடி திரும்பி நின்றாங்கன்னா இவனும் எப்படிதான் வாழ்வான்? எல்லாமே அவ்வளவு மோசமா இருக்கு. ஒன்னு யோசிச்சேன், இவனை விட்டா சரியாகாதுன்னு. எந்திரி வா, என் கூடயே வான்னு என் கார்லயே குழப்பிக்கிட்டு நான் சில கோவில்களுக்கு கூட்டிட்டு போய் சில பரிகாரங்கள் கோவிலையும் செய்ய வச்சேன். செய்ய வச்சுட்டு நானும் சில வழிமுறைகள்லாம் சொன்னேன். இதை பண்ண பண்ண இனி உனக்கு தடை இருக்காது, இந்த காரியங்கள் செய், நீ எந்த ஒரு பிசினஸ் இப்ப பண்ணாத விடு, ஒரு மாசம் நீ 30 நாள் இதை மட்டும் தான் செய்யணும், இதை செய் போறோம், அதுக்கப்புறம் தானா எல்லா காரியமும் நடக்கும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆனா எனக்கு எல்லாத்தையும் நீ அப்டேட் பண்ணணும். வாட்ஸ்அப்ல டெய்லி மெசேஜ் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு போடாம இருக்கக்கூடாது, இன்னைக்கு நான் டன் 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 போடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் லைனா ஒவ்வொன்றா அவன் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே ஃபாலோ பண்ணினேன். ஃபாலோ பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் அவர் தொழிலுக்கு போறார். ஒரு ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் அடிக்கிறான். நான் செய்யட்டுமா, இருந்தாலும் பயமா இருக்கேன். பழைய அனுபவம் உனக்கு பாடமாக இருக்கும், அது கசப்பா தான் இருக்கும், வேற வழி இல்லை. கசப்பா இருந்தாலும் அது உடலுக்கு நல்லதுதான் நினைச்சுக்கிட்டு ஓடு, அது உனக்கு நல்ல வழியை கொடுக்கும். பிளைண்டா பண்ணு, தப்பானாலும் சரி ஃபெயில் ஆனாலும் சரி யோசிக்காத செஞ்சிரு அப்படி. அதுக்கப்புறம் ஓட ஆரம்பிச்சா எந்த தடையும் இல்லாம அவனுடைய எல்லா காரியம் சக்சஸ் ஆச்சு. போய் பார்க்கறான், பேங்க் மேனேஜருக்கு போய் பார்க்கலான்னு போய் பேசுறான். அவனுடைய லக்கு அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மேனேஜருடைய ஃப்ரெண்டு அங்க வந்து உட்காந்துருக்காரு, அவர் இவருடைய நண்பர்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஸோ பேச ஒரு காரியம் சக்சஸ் ஆகுது, அவருக்கு எல்லாமே ஓகே ஆகுது, அவர் அடுத்த ப்ராசஸ்க்கு போய்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ தொழிலில் நல்ல ஒன்றா வளர்ச்சிகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருத்தருடைய ஜாதகம் அப்படின்னும் போது அதுல பல விஷயங்கள் இருக்கும். அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி எடுத்துட்டாலும் தெரிஞ்சிடும். ஜாதகம் மட்டும் இதுல ஒர்க் அவுட் ஆகாதுங்க. வெறும் ஜாதகத்தை மட்டும் பார்த்தா பார்த்தா சிலது பிரச்சனை பார்க்கும். ஏன்னா என் நண்பருடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன், அதுல சில விஷயங்கள் கண்டுபிடிச்சாலும் அவருக்கு இருக்க கர்மாக்களை நான் பிரசனம் போட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு உண்டான கரெக்டான வழிமுறைகளை சொன்னது. இப்படி செய், இப்படி செய், இப்படி செய், இதை செஞ்சாதான் வரும். ஃபர்ஸ்ட் நீ இதை தான் செய்யணும், ரெண்டாவது இதை செய், மூணாவது இதை செய், அந்த வழிமுறைகள் அப்படி செய்யும் போது தான் அது கரெக்டா நடக்கும். அந்த வழிமுறையில முதல் ரெண்டு வழியை நான் கூட்டிட்டு போய் கையோடு செஞ்சு கொடுத்தேன். மற்றதெல்லாம் அவன் பண்ண ஆரம்பிச்சான். பட் இன்னைக்கு வாழ்க்கை சிறப்பா போயிட்டு இருக்கு. இது உங்களுக்கு உண்டான ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு கரெக்டா அதை போல நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க. ஏதாவது தடையா இருக்கா நல்ல ஆளை பார்த்து தெரிஞ்சுக்க, அப்போ உங்களுக்கு அதுக்கு உண்டான வழி கிடைச்சிடும். ஒரு நல்ல வழிகாட்டி இருந்துட்டால் வாழ்க்கையில பெரிய ஆள் ஆயிடலாம். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கடவுளுடைய அனுகிரகம் மாத்திரம்தான் வேணும், குருமார்களுடைய ஆசீர்வாதமும் வேணும். இந்த ரெண்டுமே உங்களை காப்பாற்றும். ஓகேங்களா? சாய்ராம்.